இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ சண்டை சச்சரவு இருக்காது, பிரச்சனைகள் குறை இல்லாமல் இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். நல்ல ஆளை இருக்கிற சக்தி உண்டு, ஒரு மனத்தை கொடுக்கக்கூடியது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய இடத்துல கணவன் மனைவி இருப்பாங்க, ஒரே வீட்லேயும் இருப்பாங்க, ஆனால் ஒற்றுமையாக இருப்பாங்களான்னா இருக்காது. ஒன்று கணவன் அடிக்கடி சண்டை போடுறவராக இருப்பார், அல்லது மனைவி அடிக்கடி சண்டை போடுறவங்களா இருப்பாங்க, இல்லை புரிதல் இல்லாமல் இருக்கும், யாருக்கோ ஒருத்தருக்கு புரிதல் இல்லாமல் இருக்கும். இவங்க மாதிரி ஆட்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு கணவன் மனைவியாக இருப்பாங்களே தவிர வீட்டுக்குள்ளே ஒரு ஒற்றுமை கூட இருக்காது. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுனே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம அது எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் என்னமோ போயின்னு இருக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ என்ன பண்ணணும்னா, ஏலக்காய் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே நூறு கிராம் இருந்தால் கூட நல்லது தான். ஏலக்காய் வேணும், நல்லா நெத்தாக இருக்கிற ஏலக்காவாக இருக்கணும், நல்லா தான் கனமாக பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏலக்காய் வாங்கிக்கிங்க. வாங்கி கொண்டாந்து மொத்த ஏலக்காவையும் பிரிச்சுட்டிங்க. பிரிங்க, அதாவது அதை உரிச்சிட்டு உள்ளே விதை இருக்கும், அந்த விதை தான் நமக்கு வேணும். இந்த ஏலக்காவுடைய தோல்கள் இதெல்லாம் நமக்கு எதுவும் தேவையில்லை. இந்த விதையை பூரா எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் சேமித்து வச்சிங்க. இப்போ விதை மட்டும்தான் இருக்கும், மற்ற தோலெல்லாம் நீங்கள் நமக்கு தேவையில்லை தூக்கி போட்டுருங்க. இதை எடுத்து தயாராக வச்சுங்க. வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ இது கணவன் செய்கிறாருன்னா மனைவியை பற்றின, மனைவி செய்கிறாங்க அப்படின்னா கணவனை என்ன பண்ணால் அந்த கணவருடைய பேர், இப்போ அவர் பேர் என்னவோ அந்த பேரை சொல்லி அதை தொட்டுக்குங்க. எது? அந்த ஏலக்காவை நான் சொல்கிறது, ஏலக்காவை தொட்டுக்குங்க. தொட்டுட்டு அது கையில் படுற மாதிரி தொட்டுங்க. தொட்டு இந்த மாதிரி கணவருடைய பேரை சொல்லிங்க. இவர் என்கிட்ட சந்தோஷமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை இல்லாமல் இருக்கணும், ரொம்ப அன்பாக இருக்கணும், என்னை ரொம்ப விரும்பணும், என்னையே காதலிக்கணும், இப்படி இப்படி உங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதை அப்படியே நீங்கள் வேண்டிக்கிங்க. என்ன தேவையோ அந்த ஏலக்காய் கிட்ட வேண்டிங்க. உங்களை உங்களன்னு சொல்லிக்கணும் நீங்கள், அது மாதிரி சொல்லிட்டு வாங்க. அவருடைய பேரை சொல்லிக்கங்க. மனசில் அவர் யாருன்றதை நம்ம நினச்சிக்குவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பண்ணி நான் சொல்கிற மாதிரி ரெடி பண்ணிங்க. இதை என்ன பண்ணால் ஒரு சின்ன வெள்ளை துணியில் மடிச்சுக்கணும். குட்டியாக இருக்கிற ஒரு கர்ச்சீஃப் கர்ச்சீஃப் மாதிரி கூட நீங்கள் அந்த கர்ச்சீஃபில் கூட மடிச்சுக்கலாம். மடித்து நம்ம பெட்டுக்கு கீழே, இல்லை பாய்க்கு கீழே, தலகாணி கீழே, பெட்டுக்கு கீழே, ஆக மொத்தம் படுக்கை, அதுக்கு அதுக்கு மேலே படுக்கணும் நம்ம. அது அவர் படு அவர் படுக்கிற பகுதியில் வச்சாலும் சரி, நீங்கள் படுக்க படுக்கைக்கு கீழே இருக்கணும் அது. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு கணவன் வசியமாவார்.
இப்போ சண்டை சச்சரவு இருக்காது, பிரச்சனைகள் குறை இல்லாமல் இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதை என்ன பண்ணுங்கள், ஆனால் வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை மாதம் தான் இதை வச்சுக்க முடியும். ரெண்டு மாதம் அதிகபட்சம். அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டு இன்னொன்று இன்னொன்று செய்யணும். அதுக்கு மேலே இது யூஸ் ஆகாது. இது மாதிரி உங்களுக்கு சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். பெட்டு கீழே வைக்கலாம், தலகாணி கீழே வைக்கலாம், இல்லை பாயில் படுப்போம்னா அதை எடுத்து வைக்கிற மாதிரி பார்த்துங்க. தலகாணிக்குள்ளே வச்சு தச்சிருங்க கம்முன்னு. பாயில் படுக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தலகாணிக்குள்ளே தச்சிருங்க, கணவன் படுத்துக்கிற தலகாணிக்குள்ளே வச்சுருங்க. இவ்வளோ தான். இல்லை க கணவன் செய்கிறாருன்னா மனைவிக்கு மனைவி பேரை சொல்லி செஞ்சு மனைவியோடைய தலகாணி உரைக்குள்ளே வச்சிடலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது, இது கெட்டதும் கிடையாது. நம்ம நினச்சி என்ன சங்கல்பம் பண்ணிக்கிறோமோ, ஏன்னா இந்த ஏலக்காய்க்கு வசிய சக்தி உண்டு. வசிய சக்தி ரொம்ப அதிகம் ஏலக்காய்க்கு. நான் நிறைய வீடியோவில் பேசியிருப்பேன். அதாவது ஏலக்காய்க்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு முதல் முதல் நான் பேசினதே நான் தான். யூடியூப்லேயே அப்போவே பேசியிருக்கேன். எனக்கு அப்புறம் தான் நிறைய பேர் ஏலக்காய் வச்சு பேசினாங்க. அதனால் ஏலக்காய்க்கு வசீகர சக்தி உண்டு, நல்ல ஆளை இருக்கிற சக்தி உண்டு, ஒரு மனத்தை கொடுக்கக்கூடியது, கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தும். அதுக்கு நம்ம இது கூட வச்சுக்கிட்டீங்கன்னா இது மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.